நடராஜரின் திருநடனத்தை காண்பதற்காக பதஞ்சலி முனிவராக மாறிய ஆதிசேஷன். நடராஜ பெருமானின் திருநடனத்தை கண்டு களிக்கும் பெரும் பேற்றினை பெற்றவர் பதஞ்சலி முனிவர். பரந்தாமனின் படுக்கையான ஆதிசேஷன் தான் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் என்று புராணம் கூறும். ஒரு சமயம் மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டிருந்த போது திடீரென்று அவரது கனம் அதிகரித்ததைக் கண்டு வியந்து அவரது முகத்தை பார்த்தார். ஆதிசேஷனின் 5 திருமுகங்களும் மகாவிஷ்ணுவின் திருமுக மண்டலத்தை பார்த்த வண்ணம் இருந்தன. மகாவிஷ்ணு முகமலர்ந்து புன்னகை பூத்துக் கொண்டிருந்தார். துயில் கொண்டிருக்கும் வேளையிலும் புன்னகைப்பதேன் என்னும் அடுத்த சந்தேகமும் ஆதிசேஷனுக்கு ஏற்பட்டது. இதை எப்படி பகவானிடம் கேட்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போது, ஆதிசேஷா, என்ன என் முகத்தை பார்த்த வண்ணம் யோசித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். அதிசயித்த ஆதிசேஷன், பகவான் துயில் கொண்டிருந்தாலும் எல்லோருடைய நிலையையும் அறிந்து அருள்பாலிப்பவர் அல்லவா என்று தெளிந்து, சுவாமி, என் மீது துயில் கொண்டிருக்கும் தாங்கள் திடீரென்று கனப்பதற்கு காரணம் என்ன? மேலும் தாங்கள் முகமலர்ந்து புன்னகை புரிந்ததன் காரணத்தையும் இந்த அடியேனுக்கு அருள வேண்டும். தங்களுக்கு இடையூறு செய்ததற்கு பொறுத்தருள்க சுவாமி என்று பணிவுடன் வேண்டினார். அதற்கு மகாவிஷ்ணு, ஆதிசேஷா, தில்லையம்பதியில் ஆடலரசன் கூத்தபிரான் நடனமாடும் காட்சியைக் கண்டு ரசித்தேன், மகிழ்ந்தேன், புன்னகைத்தேன். அதனால் என்னுடல் சற்று கனத்து விட்டது. அது இப்போது சமநிலை அடைந்திருக்குமே என்றார். ஆம் சுவாமி, தாங்கள் அருளியதன் பொருள் அறிந்தேன் சுவாமி. தாங்கள் கண்ட தில்லைக்கூத்தரின் திருநடன காட்சியை தரிசிக்கும் பாக்கியம் எனக்கும் கிட்ட தாங்கள் அருள வேண்டும் என்று ஆதிசேஷன் இறைஞ்சினார். ஆதிசேஷா, அதற்கு நீ சில காலம் தவம் இயற்றினால் உனக்கு அந்த பாக்கியம் கிட்டும் என்றார் திருமால். தங்களை விட்டு என்றும் பிரியாமல் இருக்கும் என்னால் எப்படி சுவாமி தவம் மேற்கொள்ள முடியும்? கவலைப்படாதே, நீ மாய உருவம் கொள்ள அருள்கிறேன், தவம் மேற்கொள் என்றார் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவின் அனுமதியுடன் அருளாசி பெற்ற ஆதிசேஷன் மாய திருவுரு கொண்டு தவம் இயற்றினார். பலகாலம் தவம் மேற்கொண்ட ஆதிசேஷன் முன் தோன்றிய ஈசன், ஆதிசேஷா, எது குறித்து இத்தகைய கடுந்தவம் என்று கேட்டார். சிவபெருமானை நேரில் கண்டதில் பேருவகை கொண்ட ஆதிசேஷன், ஐயனே, தங்களின் திருநடனத்தை இந்த அடியவன் காண அருள் புரிய வேண்டும் என்று பணிந்தார். உன் எண்ணம் நிறைவேறும், நீ பூலோகம் செல்லும் நேரம் நெருங்கிவிட்டது. காசிப முனிவரும் கத்ருதேவியும் என்னை நோக்கி தவம் இருந்து ஆதிசேஷன் ஆகிய நீயே அவர்களுக்கு மகனாக அவதரிக்க வேண்டும் என்று வரம் கேட்டுள்ளார்கள். எனவே பாம்பாக கங்கை வழியே சென்று அவர்களுக்கு மகனாய் பிறப்பாய், பதஞ்சலி என்று பெயர் பெறுவாய். யோக சாஸ்திரங்கள் பல கற்று உலகிற்கு பல வியாக்கியானங்களை வழங்குவாய். நீ பதஞ்சலியாக அவதரித்ததும் நீ அவதரித்த வியாக்கிரபுரத்தில் உன் வருகைக்காக புலிக்கால்களுடனும் புலிக்கைகளுடனும் வியாக்கிரபாத முனிவர் காத்து கொண்டிருப்பார். அவருடன் சேர்ந்து என்னை வழிபட்டு என் ஆனந்த நடனத்தை தரிசிப்பாய் என்று அருளினார். ஆதிசேஷன் சிவனின் பாதம் வணங்கி ஆசி பெற்றார். பிறகு வியாக்கிரபுரத்தில் காசிப முனிவருக்கும் கத்ருதேவிக்கும் மகனாக அவதரித்தார். அந்த நாள் பங்குனி மாத மூல நட்சத்திரம் என்று புராணம் கூறுகிறது. வியாக்கிரபுரத்தில் அவதரித்த ஆதிசேஷன் பதஞ்சலி என்ற பெயருடன் விளங்கினார். அவருக்கு வியாக்கிரபாதர் என்ற புலிக்கால் முனிவரின் நட்பு கிடைத்தது. இருவரும் சேர்ந்து தில்லை வந்தார்கள். அங்கே அவர்கள் விரும்பிய ஆனந்த நர்த்தனத்தை கண்டு மெய்மறந்து நின்றார்கள்.
ஐயனே, உம் ஆனந்த நர்த்தனத்தை காணும் பேறு பெற்றோம். தங்களின் திருநடனத்தை என்றென்றும் தரிசிக்கும் பாக்கியம் கிட்ட அருள வேண்டும். மேலும் தங்களின் திருவடி தரிசனத்தை பக்தர்கள் யாவரும் காண வகை செய்ய வேண்டும் என்று பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் வேண்டினார்கள். உங்கள் பரந்த மனப்பான்மையை அறிந்து மகிழ்கிறோம். நீவீர் இருவரும் ஸ்ரீபுரம் செல்லுங்கள். அங்கே எம் நடனங்களையும் எம் திருவடி தரிசனத்தையும் காண்பீர்கள் என்று அருளினார் இறைவன். இறைவன் அருளியது போல் பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் திருவாரூர் வந்தார்கள். அங்கே எங்கு பார்த்தாலும் சிவலிங்கமாகவே இருக்கவே பதஞ்சலி தன் இடுப்புக்கு கீழே பாம்பாகவும் வியாக்கிரபாதர் தன் இடுப்புக்கு கீழே புலிக்கால்கள் மற்றும் புலிவால் தோற்றத்துடன் சென்று அன்னை கமலாம்பாளை வழிபட்டார்கள். அம்பாள் அவர்கள் பக்தியை போற்றி மணலால் லிங்கத்தை அமைத்து வழிபட அருளாசி வழங்கினார். விமலாக்க வைரம் என்கிற அந்த தேவலோக மண்ணால் விளமல் என்ற இடத்தில் பதஞ்சலி லிங்கத்தை அமைக்க இருவரும் வழிபட்டார்கள். அப்போது சிவபெருமான் அங்கே காட்சி கொடுத்தார். இறைவன் அஜபா நர்த்தனம் ஆடும்போது தன் ருத்ரபாதத்தை காட்டினார். இந்த காட்சியை மகாவிஷ்ணு, பிரம்மன், முசுகுந்த சக்கரவர்த்தி, தேவாதி தேவர்கள் என அனைவரும் கண்டு ரசித்தார்கள். பதஞ்சலி முனிவருக்கு திருவாரூர் அருகிலுள்ள விளமல் திருத்தலத்தில் தியாகராஜர் ருத்ரபாத தரிசனம் காட்டிய தினம் பங்குனி உத்திர திருநாள் என்று புராணம் கூறுகிறது. சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்து நின்ற இத்தல சிவாலயத்தில் பதஞ்சலி முனிவருக்கு தனி சன்னதி உள்ளது. இவரை வழிபட்டால் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம் என்பர். பதஞ்சலி முனிவர் நந்தி தேவரிடம் உபதேசம் பெற்றார். அதன் விளைவாக யோக சூத்திரங்களையும் பாணினி சூத்திரத்திற்கு பாஷ்யம் என்ற இலக்கண விவரங்களையும் மற்றும் பல நூல்களையும் இயற்றினார். விளமல் திருத்தலத்தில் பங்குனி உத்திர திருநாளில் பாத தரிசனம் கண்டது போல பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் சிதம்பரம் திருத்தலத்தில் ஈசனுக்குரிய திருவாதிரை திருநாளில் ஆண்டவனின் திருநடனத்தை கண்டு பேர் பெற்றார்கள் என்று புராணம் கூறுகிறது. ஸ்ரீ நடராஜரின் தாண்டவத்தின் போது பதஞ்சலியும் வியாக்கிரபாதரும் இரு பக்கங்களிலும் நின்று வணங்கி சிவ தாண்டவத்தில் முழுவதுமாக கலந்தார்கள். பதஞ்சலி முனிவர் சமாதி அடைந்ததாக சில திருத்தலங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று திருப்பட்டூர் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இவ்வாலயத்தில் பிரம்மன் சன்னதிக்கு அருகில் பதஞ்சலி சமாதி உள்ளது. தவிர ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமநாதர் கோவிலில் மூன்றாவது பிரகாரத்தில் பதஞ்சலி முனிவர் சமாதியும் தனி சன்னதியும் உள்ளது. சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் கோவிலிலும் பதஞ்சலி சமாதி உள்ளதாக கூறப்படுகிறது. பல திருத்தலங்களில் சிவபெருமானின் திருநடனத்தை தரிசித்த பதஞ்சலி முனிவர் பல யோகக்கலை நூல்களையும் சூத்திரங்களையும் இயற்றிய பின் வைகுண்டம் சென்று தன் மாய உருவினை கலைத்து மகாவிஷ்ணு எடுத்த ஒவ்வொரு அவதாரத்திலும் அவருக்கு துணையாக செயல்பட்டார் என்று புராணம் கூறுகிறது.